ஹாய். கடந்த ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம பூமி மிக கடுமையான பனியுகம், அதாவது Last Glacial Maximum என்ற காலத்துல இருந்துச்சு. அப்போது பூமியின் வெப்பநிலை இன்றைக்கு இருப்பதை விட நாலிலிருந்து ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைவாக இருந்தது. பூமி எங்கிலும் வாழ தகுதியான நிலையே இல்லை. மனிதர்கள் என்ன செய்தார்கள் என்பது புரியாத புதிராகவே இருந்தது. இதுவரை எந்த தடயமும் கிடைக்கவில்லை. இதே காலத்துல திபெத் பீடபூமி முழுவதும் பனி மூடி இருந்தது. ஆக்சிஜன் மிக குறைவு. தாவரங்கள் இல்லாமல் இந்த இடம் வாழ முடியாதது அப்படின்னு நம்புனாங்க. ஆச்சரியமூட்டும் வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல விஞ்ஞானிகள் திபெத்தின் யார்லூங் சாங்போ நதி பள்ளத்தாக்குல மூவாயிரத்தி எட்நூறு மீட்டர் உயரத்துல ஒரு புதிய தளத்தை கண்டுபிடிச்சாங்க. இங்க நானூத்தி இருபத்தேழு பழங்கால பொருட்கள் கிடைச்சிருக்கு. கல்கருவிகள் மற்றும் செந்நிற ஓக்கர் கற்கள் இதெல்லாம் சேர்த்து. இவை மனிதர்கள் இங்கே வாழ்ந்ததற்கான சான்றுகள். ரேடியோ கார்பன் டேட்டிங் மூலம் ஆய்வு செய்யும் போது இந்த தளம் இருபத்தைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் Last Glacial Maximum காலத்தை சேர்ந்ததாகவும் தெரியுது. இது மனிதர்களின் அதிநவீன தகவமைப்பு திறனை காட்டுது. இந்த பள்ளத்தாக்குல தண்ணீர், தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இருந்ததால் மனிதர்கள் இங்கே உயிர் பிழைத்திருக்கலாம்னு நம்புறாங்க. நம் முன்னோர்கள் போராடி கொடுத்த வாழ்க்கை இது. அவர்கள் நினைவாக ஒரு லைக்கை போடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.